வந்து படிக்கிறான், அப்புறம் ஒரு கல்யாணம் பண்ணுறான், ஒரு கணவனாக மாறுறான். கணவனாக மாறினவுடனே அவன் பொறுப்பாக வேலைக்கு போகிறான்ல, அதுதான் முதல்ல காட்டுற அன்பு. அவன் பொறுப்பாக மாறுவது தான் முதல் அன்பு. முதல்ல நம்ம அதை புரிஞ்சிக்கிறதே இல்லை. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறோம், திரும்ப திரும்ப எதிர்பார்ப்புகளிலேயே இருக்கிறோம். நீ என்ன செய்ய, நான் என்ன செய்கிறேன், நான் என்ன செய்வேன், நீ என்ன செய்கிற. அப்போல்லாம் நம்ம அம்மாக்கள் அப்பாலாம் பார்த்தீங்கன்னா தாம்பத்தியங்கள் எப்படின்னு தெரியாது, செம்மையாக இருக்கும். ஒரு 10 குழந்தைங்க பெற்றுப்பாங்க, எப்படி வளர்க்குறாங்கன்னு தெரியாது. அந்த குழந்தைங்க எங்கெங்கேயோ போகும், என்னென்னமோ பண்ணும். திடீர்னு அப்பா வந்து உட்காருவார், சாப்பிடும் போது எங்கேயோ இருந்து சுரண்டிட்டு வந்து ஒரு ஈரல் எடுத்துன்னு வைக்கும். ஐயோ சாப்பிடு, உடம்பே உனக்கு ரொம்ப இதுவாக போச்சு, சாப்பிடுன்னு சொல்லுவோம் அந்த அம்மா. அது காதல், அது அழகான அன்பு. இந்த ரெண்டுத்தையுமே நம்ம எங்கே தெரியுமா மிஸ் பண்ணிட்டே இருக்கிறோம். நீ என்ன செய்ய போற, எனக்கு என்ன எக்ஸைட்மெண்ட், நான் என்ன செய்ய போறேன் பாத்தியா. அன்பு என்பது இயல்பானது. இயல்பான அன்பு என்பது எதையும் எதிர்பார்க்காது, எதையுமே எதிர்பார்க்காது. நீ என்ன வேணா செய், நீ என்னோட ஹஸ்பண்ட், நான் என்ன வேணா செய்கிறேன், உன்னோட ஒய்ஃப். சிம்பிள் தான். அவன் மெடிக்கல்ஸில் வந்து வாங்குறான், அழுவலன்றதுனால அவன் எனக்கு அன்பு இல்லை. நான் இது இப்போ ரியாக்ட் பண்ணுறதுன்றதே இப்போ வந்து பிரச்சனையாகிப்படுது. அன்புனா நான் உட்காந்துக்கிட்டு முட்டி போட்டு ரோஜாவை கொடுத்து I love யூன்னு சொல்கிறது வந்து எவ்வளோ பெரிய காமெடி. சினிமாவில் நாங்களாம் இருக்கிறோம், ஆக்ஷன் சொல்லிட்டு இருக்கும்போது அப்படியே பா ஊன்னு ரொமான்ஸ் பண்ணிட்டு கட்டுன்னு சொன்னோன்னா டச்சப் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கள கேட்டால் தெரியும்.